ஒருவர் இருக்கிறார் என் அந்தவங்க காதல்தான் போன போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரம் ஒரு ஒரு வாரமா தான் எப்படி இருப்போ ஒரு பொம் நாட்டி எதிர்பார்த்து கொண்டு

மா <laughs> வந்து <laughs> அவருக்குரியாதான் பாண்டித்தான் பாட்டுமா பாட்டு

பாਣੀ குடிச்சவனா மீனாட்சி மேரி வந்துக்கிட்டேன் நான் குடிறேன் டேய் என்ன குடிக்குறே? குடிச்சிட்டு அம்மா தாணி அளப்ப அர்த்து சுத்தமா அப்பங்காரே நீ குடிக்கல ஒரு கோட் வாங்குனா அவனோ குடிக்கறானே நான் தரமாட்டேன் யாரு என்ன அப்பனா நான் மட்டும் ஒரு ஆறு

આડી પાડી નાંગલા પાડી વીડપો દેવીએ ઓલે ના એડપો પાંજા આલી પાંજા આલી વેલી વાચા આયે પર માય વરપો પાડીએ માય તાપી ਬਾਣਾ ਵਾਣਾ ਨਾ ਬੇਨਾ ਸੁਲਵਾ ਗਣਾ ਕਾਟੀਲਾ ਚੇਰੀ ਤੇ ਤੇਲ ਤੇ ਤੇਨਾ ਤੱਕ

நான் நித்யானந்த சாமியார் பேர் யாருப்பா நித்யானந்த சாமியார் நான் ரஞ்சிதா மாறி வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு போறது பணம் நான் அவங்கிட்ட எவன்தான் வாங்கினேன் உண்மையில வேற என்னடா வேற என்ன பெரும்போனு கல்யாணம் வச்சாங்க என் பிரிவினா தெரியுமா மோட்டர் பாய் வாங்குமா

அம்மா தெரியும் ஒரு வாற போனாலும் தங்கிண்டாங்க அதனால தான்